வணக்கம். வாத்தியார் எம்ஜிஆர் என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்படத்திலே ஒலித்த ஒரு ஒப்பற்ற பாடல்தான் கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியில் விவசாயத்திற்கு முக்கியத்துவமும் விவசாயிகளுக்கு முன்னுரிமையும் கொடுத்தார் என்று சொன்னால் அது தொடர்பாக சில நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இந்த காணொலியை பதிவிட்டிருக்கின்றேன். கூலி உயர்வு கேட்ட அத்தான் குண்டடிப்பட்டு சத்தான் என்றெல்லாம் வசனம் எழுதியவர்கள் ஆட்சியிலே யூனிட்டுக்கு ஒரு நயா பைசா குறைக்கச் சொல்லி போராடிய விவசாயிகளை எல்லாம் துப்பாக்கிச்சூடு நடத்தி சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையத்தில் பல விவசாயிகள் குண்டடிபட்டு உயிர் பலியானார்கள். அங்கே இன்றைக்கும் அவர்களுக்கு சார்பாக நினைவாக அங்கே நினைவுக்கல் உண்டு. அதேபோல் கோவையில் குண்டடிப்பட்டு மாய்ந்தோர் பலர், அவர்களுக்கும் அங்கே நினைவு தூண் அமைக்கப்பட்டுள்ளது என்று சொன்னால் எப்படிப்பட்டவர்கள் ஆட்சி காலத்துக்கு பிறகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜூன் மாதம் முப்பதாம் நாள் தமிழ்நாட்டிலே துவங்கியது என்று சொன்னால் ஒப்பற்ற ஆட்சி தொடர்ந்து பத்தாண்டுகள் நடைபெற்றது. அப்படி நடைபெற்ற இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சியில் அது அதுவரை இருந்த பதினேழு லட்சம் ஹெக்டேர் நிலம் விளைநிலமாக இருந்தது. எழுபது லட்சம் ஹெக்டேர் நிலங்களாக விரிவுபடுத்தப்பட்டு இங்கே மகத்தான விளைச்சல் விளைநிலங்கள் உருவாக்கப்பட்டது என்று சொன்னால் அது இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்திலே தான். அதே போல விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் வழங்கப்பட்டது நமது இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியில். நம்முடைய விவசாயிகள், சிறு விவசாயிகள், மூன்று ஏக்கர் வரை உள்ள விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கியவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். விளைச்சல் இல்லாத காலங்களில் விவசாயிகள் வாங்கிய கடனுக்காக அவருடைய சொத்துக்களை, வீடுகளை ஜப்தி செய்கின்ற நடைமுறை இருந்தது. அதை தடுக்கும் பொருட்டு சட்டம் இயற்றியவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்திய திருநாட்டிலேயே முதல் முறையாக நம் தமிழ்நாட்டில்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் கரும்பு உற்பத்தியிலே தமிழகம் முதலிடம் இந்தியாவிலேயே, நாட்டிலேயே. அதேபோல் நெல் உற்பத்தியிலேயே நாட்டிலேயே நாம் இரண்டாம் இடம் என்று சொன்னால் விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு.
இயற்கையாக விளையக்கூடிய நெல்லுக்கும் புல்லுக்கும் கொள்ளுக்கும் எள்ளுக்கும் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் பெயரை தனது பெயரை வைத்து மகிழ்ந்தது திமுக. ஆனால் அந்த அசிங்கத்தை, அந்த அருவருப்பை அகற்றியவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி என்று சொன்னால் அதில் யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. பயிர் பாதுகாப்பு இன்சூரன்ஸ் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியில். கரும்பு சக்கைங்க, எதுக்கும் ஆகாத கரும்பு சக்கையிலிருந்து காகித தொழிற்சாலையை அமைக்கின்ற அந்த அற்புதமான திட்டத்தை கரூர் புகழூரிலே இந்தியாவிலேயே முதல் முறையாக நிறுவியது இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் என்கின்ற நல்ல செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு, இப்படி விவசாயிகளுக்கும் விவசாயத்திற்கும் முன்னுரிமை வழங்கக்கூடிய இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் வழியில் விவசாயிகளின் விடிவெள்ளி, விவசாயிகளின் பாதுகாவலர், விவசாயி வீட்டு பிள்ளை அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்திலே மீண்டும் அமைந்திட ஆதரிப்போம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ், வெல்லட்டும் இரட்டை இலை.